தக் லைஃப் பட இசை வெளியீட்டு விழாவுல KamalHaasan பேசுறப்ப தமிழ்ல இருந்து தான் கன்னட மொழி பிறந்துச்சுன்னு பேசியிருந்தாரு. இதற்கு கர்நாடகாவுல எதிர்ப்பு கிளம்பி இருந்த நிலையில கர்நாடகா முதல்வர் Siddaramaiah KamalHaasanுக்கு கன்னட மொழி குறித்த வரலாறு தெரியவில்லை. கன்னட மொழிக்கு நீண்ட வரலாறு உண்டு. அதனை பற்றி தெரியாமல் KamalHaasan பேசுவதாக கூறியிருக்கிறாரு. ஆனா உண்மை என்னன்னு அவருக்கு தான் தெரியல. 1800 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் இல்ல சமஸ்கிருதம் கலந்து பேசியதால இங்கு பிளந்து பிரிந்த முதல் மொழி கன்னடம். அதன் பிறகு 1600 ஆண்டுகளுக்கு முன் தெலுங்கும் 15ஆம் நூற்றாண்டில் மலையாளமும் பிற மொழி கலந்ததால உருவானுச்சு. கன்னட மொழியில 50% மேற்பட்ட தமிழ் சொற்கள் கலந்திருக்கு. கன்னட மொழியில உள்ள தமிழ் சொற்களை நீக்கினா கன்னட மொழியே இருக்காது. அதுல வெறும் சமஸ்கிருதம் மட்டும்தான் இருக்கும். ஆனா தமிழ்ல உள்ள வேற்றுமொழி சொற்களை நீக்கினாலும் தமிழ் தனித்து இயங்கக்கூடியது. உலக மொழியான ஆங்கிலத்திலேயே 20% தமிழ் வார்த்தைகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஆதாரப்பூர்வமா கன்னடம் உருவாகியே 1600 ஆண்டுகள் தான் ஆகுது. ஆனா தமிழில் உள்ள தொல்காப்பியமே 5300 ஆண்டுகள் பழமையானது. தமிழை பத்தி நம்ம பிரதமரே என்ன சொல்லியிருக்காரு பாருங்க.
कि दुनिया की सबसे पुरानी भाषा तमिल भाषा है।
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி எம் தமிழ்குடி.